என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் நினைவு தினத்தையொட்டி விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan புகழ் வணக்கம் செலுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள டுவிட்டர் பதிவில், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நினைவு நாளான இன்று அரசியல், சமூகம், கலை, இலக்கியம் போன்ற தளங்களில் அவர் ஆற்றிய மகத்தான பங்களிப்பை நினைவு கூர்ந்து அவருக்கு எமது வீர வணக்கத்தை செலுத்துகிறோம் எனவும், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்னும் ஐயன் வள்ளுவரின் சமத்துவ கருத்தை செயல் வடிவமாக்கும் நோக்கில் தமிழ்நாடெங்கிலும் சமத்துவபுரம், சென்னையில் வள்ளுவர் கோட்டம், குமரியில் வானுயர சிலை, ஈரடி வெண்பாவுக்கு எளிய விளக்கமளிக்கும் குறளோவியம் என அவர் படைத்த வரலாற்று சாதனைகள் காலத்தால் அழியாத புகழுக்குரியவையாகும் என தெரிவித்துள்ள விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan வெல்லும் சமத்துவம் என குறிப்பிட்டுள்ளார். தஞ்சாவூர் தெற்கு மாவட்ட சிறப்பு செயற்குழு கூட்டம் விடுதலை சிறுத்தை கட்சியின் தெற்கு மாவட்ட செயலாளர் அரவிந்த்குமார் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி எழுச்சி தமிழரின் பிறந்த நாளை மாவட்டம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடுவது, செப்டம்பர் பதினேழாம் தேதி கள்ளக்குறிச்சியில் நடைபெறும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் அணி மாநாட்டுக்கு பெருந்திரளாக கலந்து கொள்வது என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் கூகா பகலவன், மண்டல செயலாளர் சதாசிவகுமார், நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் இளந்தென்றல், மாநில பொறுப்பாளர்கள் மோட்சகுணவளவன், போராளி பசுபதி, ஆத்மநாதன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் வெற்றிச்செல்வன், முன்னாள் மாவட்ட செயலாளர் கராத்தே தமிழ்ச்செல்வன், மாவட்ட பொறுப்பாளர்கள் வெற்றி நிலவன், ராஜலிங்கம், ஒன்றிய செயலாளர் பேராவூரணி சிவா, பட்டுக்கோட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் சசிகுமார், பேராவூரணி கிழக்கு ஒன்றிய செயலாளர் மகேந்திரன், நகர செயலாளர்கள் பட்டுக்கோட்டை மார்க்கோ பிரபு, அதிராம்பட்டினம் பன்னீர்செல்வம், சண்முகம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயற்குழு கூட்டம் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரிமா ரபீக் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி எழுச்சி தமிழரின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவது மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அங்கீகார வெள்ளி விழா கொண்டாடுவது என முடிவு செய்யப்பட்டது. இக்கூட்டத்தில் ஆண்டிப்பட்டி தொகுதி துணைச் செயலாளர் குழந்தைராஜ், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் செம்மொழியான், கடமலை மயிலை ஒன்றிய செயலாளர் வனராஜ், கடமலை மயிலை ஒன்றிய பொருளாளர் மலைச்சாமி, கடமலை மயிலை ஒன்றிய துணைச் செயலாளர் மாலா மலைச்சாமி, ஆண்டிப்பட்டி ஒன்றிய செயற்குழு உறுப்பினர் காமாட்சி, ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி செயலாளர் முத்துராமன், பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் சுசி தமிழ் பாண்டியன், மாவட்ட அமைப்பாளர் தொல் தளபதி, தொழிலாளர் விடுதலை முன்னணி சின்னசாமி, விவசாய முன்னணி துணை அமைப்பாளர் வர்கீஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் படப்பையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காஞ்சி வடக்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் வடக்கு மாவட்ட செயலாளர் மேனகா தேவி கோமகன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி எழுச்சி தமிழரின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவது, செப்டம்பர் பதினேழாம் தேதி கள்ளக்குறிச்சியில் நடைபெறும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிரணி மாநாடு குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை அமைப்பாளர் படப்பை தியாகு ஒருங்கிணைத்த இக்கூட்டத்தில் ஒன்றிய செயலாளர்கள் விடுதலை விநாயகம், எபிவேந்தன், செங்காடு தினகரன், தென்னரசு, படப்பை ரமேஷ், தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர் சு க விடுதலை செழியன், வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர் பார்வேந்தன் ஆகியோர் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருநாவலூர் கிழக்கு ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சிறப்பு செயற்குழு கூட்டம் கட்சியின் ஒன்றிய செயலாளர் சங்கீதா அன்பே தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி எழுச்சி தமிழரின் பிறந்தநாள் அன்று கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட அனைத்து கிளைகளிலும் கட்சியின் கொடியேற்றி பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவது எனவும், செப்டம்பர் பதினேழாம் தேதி கள்ளக்குறிச்சியில் நடைபெறும் மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாட்டிற்கு கிழக்கு ஒன்றியம் சார்பாக அதிக மகளிர்களை அழைத்துச் செல்வது எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் அறிவுக்கரசு, மாவட்ட செய்தி தொடர்பாளர் கனக அன்பேத், கிளை செயலாளர் தீர்த்தமலை மற்றும் நிர்வாகிகள் மு க ப மணிகண்டன், ஐயப்பன், மாசியோ, ஐயப்பன், சம்பத், சதீஷ், தமிழ்ச்செல்வம், ராஜதுரை, சந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் தற்போது செயல்பட்டு வரும் புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து தினந்தோறும் பல்வேறு மாவட்டங்களுக்கு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது.
கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற நகரமன்ற கூட்டத்தில் பேருந்து நிலையம் மாற்றுவதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானத்தை எதிர்த்து பல்வேறு அமைப்பினர், கட்சியினர், வியாபார சங்கத்தினர் என பல்வேறு முறையில் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் மும்பை அர்ஜுன் தலைமையில் ராசிபுரம் பேருந்து நிலையம் மீட்பு கூட்டமைப்பு சார்பில் ராசிபுரம் இருபத்தி ஏழு வார்டுகளில் உள்ள நகரமன்ற உறுப்பினர்களின் வீடுகளுக்கு சென்று பேருந்து நிலையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ராசிபுரம் நகராட்சியில் துப்புரவு மேற்பார்வையாளர் ஆணையர் பொறுப்பு சேகரிடம் மனு அளித்தனர். மதுரை மாவட்டம் மாட்டுத்தாவணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்டம் செயற்குழு கூட்டம் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசமுத்து பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக முதன்மை செயலாளர் ஏ சி பாவரசு கலந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து கூட்டத்தில் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி எழுச்சி தமிழரின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாட வேண்டும், கிழக்கு மாவட்டம் நகர் மற்றும் அனைத்து முகாம்களில் ஒலிபெருக்கி அமைத்து கொடியேற்றி இனிப்பு வழங்கி மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்புக், இரத்த தான முகாம், முதியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்க வேண்டும், செப்டம்பர் பதினேழாம் தேதி கள்ளக்குறிச்சியில் நடைபெறும் மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாட்டில் குடும்பத்துடன் கலந்து கொள்ள வேண்டும் என முடிவெடுக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் கிழக்கு மாவட்ட பொருளாளர் முத்தமிழ் பாண்டியன், செல்லப்பாண்டியன், செல்வரசு, ஆற்றலரசு, வழக்கறிஞர் அன்பழகன், எழும்பூர் நாகராஜ், ஐயாவு, சந்திரமோகன், ஈழவளவன், குமார்வளவன், கல்யாண் தமிழாழன், ராஜ்குமார், பூமிராஜ், கார்மேகம், அழகுமணி, ராவணன், மயில்தாஸ், மணி, பிரபாகர், மகளிர் விடுதலை இயக்கம் செல்வி புளியம்மாள் பேச்சு, மல்லிகா, இந்திராணி, சித்ரா, மாரீஸ்வரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டம் கள்ளக்குறிச்சி தெற்கு ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் அலெக்சாண்டர் தலைமையில் ஒன்றிய செயற்குழு கூட்டம் கள்ளக்குறிச்சி ஏ கே டி கூட்டரங்கில் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி எழுச்சி தமிழரின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவது குறித்து, செப்டம்பர் பதினேழாம் தேதி பெரியார் பிறந்த நாளில் கள்ளக்குறிச்சியில் நடைபெறும் மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாட்டிற்கு ஐந்து லட்சம் மகளிரை திரட்ட வேண்டும் என்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்தக்குடி ரா மதியழகன், முன்னாள் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் தமிழ்மாறன், மாவட்ட துணை செயலாளர் ராமமூர்த்தி, மாவட்ட செய்தி தொடர்பாளர் அனிச்ச மலரவன், மாவட்ட பொருளாளர் கலையமுதன், மாவட்ட ஓவியரணி அமைப்பாளர் தனசேகரன், மாவட்ட மகளிரணி பவளக்கொடி, மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் சக்திவேல், ஒன்றிய மகளிரணி தங்க களியம்மாள், ஒன்றிய பொருளாளர் நேரு, ஒன்றிய துணை செயலாளர் பாலசேதுராமன், வழக்கறிஞர் கலிய பாக்கியராஜ் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பே சுந்தர்ராஜ் தலைமையில் ஒன்றிய செயற்குழு கூட்டம் கள்ளக்குறிச்சி ஏ கே டி கூட்டரங்கில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்தக்குடி ரா மதியழகன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் அனிச்ச மலரவன், மாவட்ட பொருளாளர் கலையழகன், மாவட்ட ஓவியரணி அமைப்பாளர் தனசேகரன், மாவட்ட முற்போக்கு மாணவர் பேரவை அமைப்பாளர் வழக்கறிஞர் வேலுமணி உள்ளிட்டவர்கள் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கருத்துக்களை வழங்கினர். இக்கூட்டத்தில் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி எழுச்சி தமிழரின் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்றும், எதிர்வரும் செப்டம்பர் பதினேழாம் தேதி பெரியார் பிறந்த நாளில் கள்ளக்குறிச்சியில் நடைபெறும் மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாட்டிற்கு ஐந்து லட்சம் மகளிரை திரட்ட வேண்டும் என்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த செயற்குழு கூட்டத்தில் ஒன்றிய துணைச் செயலாளர் பழனிசாமி, ஓகையூர் தலித் ஏழுமலை, முகாம் நிர்வாகிகள் தேவராஜ், காந்திராஜன், புஷ்பமணி மகேந்திரன், சடையன், மோகன், மேகநாதன், மணிகண்டன், ஆட்டோ ஸ்ரீதர், ராமலிங்கம் உள்ளிட்ட முகாம் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.